என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட லைஃப்ல ஒரு நிறைய விஷயத்த எனக்குள்ள ஒரு சேஞ்சஸை வந்து கொடுத்த ஒரு புக்கு. ஸோ இந்த புக்கில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேர் இந்த புக்கை பத்தி நிறைய பேசியிருக்காங்க. நான் இந்த புக்கில் இருந்து ஒரு ஜாலியான ஒரு விஷயத்தையும் சூப்பராக இந்த புக்கை பத்தி உங்களுக்கு ஒரு புரிதலை வரணும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து யோசிச்சிருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மந்திரங்கள் வந்து மகாவதார் பாபாஜினால அவருக்கு வந்து கொடுக்கப்படும். ஸோ அந்த மந்திரத்தை வந்து யூஸ் பண்ணுவார், பார்த்துருப்பீங்க. காத்தாடி ஆட்டோமேட்டிக்காக அவர் கிட்ட வந்து வந்துடும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி செகண்ட் டைம் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கிட்ட வரணும், இல்லை இல்லை என் மடியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த மந்திரத்தை வந்து யூஸ் பண்ணுவார்.
எனது பிரார்த்தனையை தீவிரமாக தொடர்ந்தேன். வேகமாக இழுத்ததினால் அந்த இன்னொரு ஆட்டக்காரனும் தன் பட்டத்தை திடீரென்று இழந்தான். அது காற்றில் ஆடி அசைந்தவாறு என்னை நோக்கி வந்தது. உண்மையாகவே தெய்வத்தாய் உனக்கு செவிசாய்க்கிறாள். இதெல்லாம் எனக்கு புரியாத மர்மம். அக்கா திடீரென மிரண்ட மான்குட்டியைப் போன்று ஓடிவிட்டாள்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க தமிழ்மணி பேசுறேன். எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பரா இருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு விஷயத்தோட வந்திருக்கேன். ஒரு புக்கை பத்தி தான் பேச போறேன். ஸோ இந்த புக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு புக்கு. மகாவதார் பாபாஜியை பத்தி இந்த புக்ல நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு யோகியின் சுயசரித்திரம். இந்த புக்கோட ஆத்தர் யாரு அப்படின்னா paramahamsayogananda. ஸோ இந்த புக்கோட ஆத்தர் இவர் தான். ஸோ இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு புக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட லைஃப்பில் ஒரு நிறைய விஷயத்த எனக்குள்ள ஒரு சேஞ்சஸை வந்து கொடுத்த ஒரு புக்கு. ஸோ இந்த புக்கில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் இந்த புக்கை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. நான் இந்த புக்கில் இருந்து ஒரு ஜாலியான ஒரு விஷயத்தையும் சூப்பராக இந்த புக்கை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதலை வரணும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து யோசிச்சிருக்கேன். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட படம் வந்து பார்த்துருப்பீங்க, பாபா படம். ஸோ அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சீன் வரும். ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா இமயமலைக்கு வந்து போயிட்டு வருவாரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகாவதார் பாபாஜியை வந்து சந்திப்பாரு. ஸோ அங்கே வந்து ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மந்திரங்கள் வந்து மகாவதார் பாபாஜினால அவருக்கு வந்து கொடுக்கப்படும். ஸோ அந்த மந்திரத்தை வந்து யூஸ் பண்ணுவார், பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் இந்த மந்திரத்தை வந்து யூஸ் பண்ணலாம், ஏய் குழப்பம்லாம் வேணாம்டா, நம்ம வந்து பாபா குழம்பிடாத, இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து உட்காஞ்சி ஒரு காத்தாடி, அந்த கை பாபா சிம்பிள் போட்ட ஒரு காத்தாடி வந்து என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுவாரு. யூஸ் பண்ணிட்டு பாத்தியா வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவர் பாட்டுன்னு அவர் வீட்டுக்கு வந்து நடந்து போயிட்டே இருப்பாரு. ஸோ அந்த காத்தாடி வந்து அவர் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டே வரும். அந்த பாலத்தாண்ட வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து வந்துட்டே இருக்கும். அவர் வீட்டுக்குள்ளே போவார். மாடி மேலே போன பிறகு அந்த காத்தாடி ஆட்டோமேட்டிக்காக அவர் கிட்ட வந்து வந்துடும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி செகண்ட் டைம் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த பொம்மை போட்ட காத்தாடி வந்து என் கிட்ட வரணும், இல்லை இல்லை என் மடியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த மந்திரத்தை வந்து யூஸ் பண்ணுவாரு. மறுபடியும் யூஸ் பண்ணா அந்த பொம்மை போட்ட காத்தாடி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆடிட்டே வரும். திருப்பி அவர் ஃபாலோ பண்ணிட்டு வரணும்.
கீழே அவர் கடைசியில் அவர் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருவாரு. திருப்பி அவர் வீட்டுக்குள்ளே போன பிறகு அவர் மடியில் வரணும் அப்படின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் மடியிலேயே அந்த காத்தாடி வந்துடும். ஸோ அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா paramahamsayogananda அவரோட லைஃப்ல நடந்த ஒரு விஷயம். தங்கச்சி கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் இந்த காத்தாடி வந்து வரும் அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த சக்தியை வந்து யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து வரும் அந்த காத்தாடி. ஸோ அந்த விஷயம் வந்து சூப்பராக இருக்கும் அந்த புக்கில். அதை நீங்கள் லைவாக வந்து ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டா இந்த ஆடியோ கேளுங்க. இந்த புக்கில் இருக்க உண்மையான வார்த்தைகளை நான் இந்த இடத்துல வந்து பதிவு பண்றேன். இந்த பதிவை நீங்க கேட்கும் போது பாபா படத்துல என்ன நடந்ததோ அதை அப்படியே உங்க மனசுல லைவா வரும். ஓகே,
அப்படியானால் அவ்விரு பட்டங்களையும் அவள் உனக்கு தருவாள் என நினைக்கிறேன். உமா கேலியாக சிரித்தாள். ஏன் தரமாட்டாள்? நான் அவைகளை அடைய அமைதியாக பிரார்த்தனை செய்யலானேன். இந்தியாவில் பட்டங்களின் பந்தயங்கள் நடக்கும் பொழுது அவைகளுடைய நூல்களில் மாஞ்சா பூசப்பட்டிருக்கும். ஒவ்வொரு ஆட்டக்காரனும் அவனுடைய எதிரியின் நூலை அறுப்பதற்கு முயற்சிப்பான். அறுபட்ட பட்டம் கூரைகளின் மேலாக பறந்தோடும். அதை பிடிப்பதில்தான் பெரும் வேடிக்கை. நானும் உமாவும் கூரையின் கீழ் மாடி முகப்பில் நின்றிருந்ததனால் எங்கள் கையில் அருந்த பட்டம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. பட்டத்தின் அருந்து போன நூல் இயல்பாக கூரையின் மேல்தான் தொங்கும். சந்தின் அப்பாலிருந்த ஆட்டக்காரர்கள் தங்கள் போட்டியைத் தொடங்கினர். ஒரு நூல் அருந்தது. உடனே அப்பட்டம் நானிருந்த திசை நோக்கி மிதந்தது. திடீரென்று காற்றின் வேகம் குறைந்ததால் அப்பட்டம் அசையாமல் ஒரு நொடி நின்றது. அச்சமயத்தில் அதன் நூல் எதிர் வீட்டின் மேலிருந்த ஒரு கள்ளிச் செடியில் சிக்கியது. ஒரு நீளமான சுருக்கு நான் பிடித்திழுக்க வசதியாக உருவானது. நான் பரிசை உமாவிடம் நீட்டினேன். அது தற்செயலாக நடந்த ஒன்று, உன் பிரார்த்தனைக்கு பதில் அல்ல. இன்னொரு பட்டமும் உன் கையில் கிடைத்தால்தான் நான் நம்புவேன். எனது அக்காவின் சொற்களில் காணப்பட்ட வியப்பைக் காட்டிலும் அவள் கருமையான கண்களில் அதிக வியப்பு காணப்பட்டது. நான் எனது பிரார்த்தனையை தீவிரமாக தொடர்ந்தேன். வேகமாக இழுத்ததினால் அந்த இன்னொரு ஆட்டக்காரனும் தன் பட்டத்தை திடீரென்று இழந்தான். அது காற்றில் ஆடி அசைந்தவாறு என்னை நோக்கி வந்தது. எனது உதவியாளனான அக்கள்ளிச் செடி நான் அப்பட்டத்தை பிடிப்பதற்கேற்ப ஒரு சுருக்கை மறுபடியும் உண்டாக்கியது. எனது இரண்டாவது வெற்றி பரிசையும் நான் உமாவிற்கு அளித்தேன். உண்மையாகவே தெய்வத்தாய் உனக்கு செவிசாய்க்கிறாள். இதெல்லாம் எனக்கு புரியாத மர்மம். அக்கா திடீரென மிரண்ட மான்குட்டியைப் போன்று ஓடிவிட்டாள்.
எப்படி இருந்தது? சூப்பராக இருந்ததுங்களா? ஸோ அந்த புக்கில் இருந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வாய்ஸும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அதை விட அந்த கதையும் வந்து சூப்பராக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த புக்கில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரகசியங்களும் இந்த புக்கில் இருக்குது. முடிஞ்சால் இந்த புக்கை வந்து வாங்கி படிங்க. இல்லை யூடியூப்பில் இந்த புக்கோட ஃபுல் ஆடியோவும் இருக்குது.
கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியாக நான் சொல்கிறேன். Thank you. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கோசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Thank you all.